மற்றது முஜாஹிதீனில் சிங்களம், முஸ்லீம், தமிழ் மக்களுக்காக வேண்டி நூற்றி முப்பத்தி ரெண்டு பொதிகள் நாங்கள் ஒதுக்கிக்கிறோம். மற்றது எல்லாம் மொத்தம் இருநூற்றி ரெண்டு பொதிகள், இருநூற்றி ரெண்டு. மற்ற மீதி எல்லாம் நாங்கள் கேட்டிக்கிறோம். அவங்களெல்லாம் கொண்டு தகுதியான இடத்துக்கு நாங்கள் இன்ஷால்லா அதை பகிர்ந்தளிப்போம்ன்றதேன் சொல்லிக்கிறேன். உண்மையிலே மிச்சம் மிச்சம் இன்னும் துவா கேட்டுக்கிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, பாரக்கல்லா. உங்களோட எல்லாருடைய முயற்சிகளையும் கபூல் செய்யணும். அதே மாதிரி உங்களோட வந்த அந்த அறுபத்தி மூணு பேரோட சேர்த்து இன்னும் வர முடியாமல் கா பல காரணங்களை வர முடியாமைக்கும் அவங்களுக்கும் நாங்கள் துவா கேட்டுக்கிறோம். அதே மாதிரி விசேஷமான உங்களோட ஊர் மக்கள், ஊர் மக்களுக்கும் உண்மையிலே நாங்கள் ஜெம்மியா சார்பாக, எங்களோட ஊர் சார்பாக, எங்களோட வைஎம்எம்ஏ, எங்களோட ட்ரஸ்டி போர்ட், அதே மாதிரி எங்களோட நிர்வாகங்கள், அதே மாதிரி எங்களோட மற்ற சங்கங்கள் எல்லாரும் சேர்த்து இதுக்கு யாரெல்லாம் பணத்தால், பொருளால், காலத்தால், நேரத்தால் இந்த உதவிகளை செஞ்சு தந்தாங்களோ எல்லாருக்கும் நாங்கள் துவா கேட்டுக்கிறோம். உங்களோட ஊர் இருக்கக்கூடிய, உங்களோட ஊரில் இருக்கக்கூடிய சங்கங்கள், தனவந்தர்கள், அதே மாதிரி அன்றைக்கு வந்தவங்க பெண்கள், அந்த எல்லா சின்ன சிறியவர்கள், பெரியவர் எல்லாருக்கும் மாஷா அல்லாண்டு இப்போ அந்த ஃபுட் பேக் விநியோகம் அசர் தொழுகையோட நடக்கும். இப்போ மூணு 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 மணி மூணு முப்பத்தஞ்சுக்கு நடக்கும். இப்போ நாங்கள் பெக் பண்ணிற பொருட்கள் இந்த அறிக்கை இன்னைக்கு கீழே இறக்கி வச்சிக்கிறோம் மாஷா அல்லாண்டு. நூறு பார்சல், இந்த மேலே இறக்கி மற்ற நூற்றி ரெண்டு பார்சலும் இன்ஷா அல்லா நல்லம். ஜசாக்குமுல்லா ஹைர். இந்த அறிக்கை இந்த எங்களோட ஷக்குர் அஜியார் மாஷா அல்லாண்டு துவா கேட்டுக்கோங்க. அல்ஹம்துலில்லாண்டு ஒரு பார்சல் மாஷா அல்லாண்டு ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சாமான்கள் போட்டிக்கிறோம். எல்லாம் உங்களோட போந்த சாமான் எல்லாம் போட்டிக்கிறோம் மாஷா அல்லா. இன்னைக்கு எல்லாம் நூறு பார்சல் இருக்குது ஷக்குராஜா, மற்றதெல்லாம் மேலே இருக்குது. அதை நான் கொண்டு போய் காட்டுறேன் இன்ஷா அல்லா. துவாக்களை சேர்த்துவோம் இன்ஷா அல்லா. இதா வந்திருக்கிறாங்க எல்லாரும், இன்னும் வந்து கொண்டு இருக்கிறாங்க மாஷா அல்லா. துவா செஞ்சவங்க எல்லாம்
අපිට උවමනා වෙනවා. இல்ல இல்ல இங்கே தான்.
பின்ன வர இருக்கிறாங்க இன்ஷா அல்லா. வந்ததன் பின்னால அசர் தொழுகையின் பின்னால இன்ஷா அல்லா இந்த விநியோகிப்போம். துவாக்களை சேர்த்துவோங்க. இன்னும் இப்போ கீழே நாங்கள் நூறு நூறு பார்சல் இறக்கியிருக்கோம். இன்னும் மேலே மாஷா அல்லா இந்தாய்க்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட தான். இன்னும் நூற்றி ரெண்டு பார்சல் இங்கே அடிச்சிருங்க தண்ணி. மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா. பார்க்க சந்தோஷமா இருக்குது. மிச்சம் மிச்சம் துவா கேட்டுக்கிறோம் சக்குராஜியார். உங்களோட எல்லாருக்கும் எங்களோட துவாக்களை எத்தி வச்சுக்கோங்க, சலாத் வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துண்டு. இதெல்லாம் உங்களோட பார்சல். இங்கே எல்லாம் நூற்றி ரெண்டு என்ன இருக்கு, நூற்றி ரெண்டு இருக்குது, பனியை நூறு இருக்கு.